அனைவருக்கும் வணக்கம். இது டாக்டர் ஜெகவீரபாண்டியன் எஸ்ஆர்ஆர்சி மன்னவனூர்லேருந்து. இப்போ சமீபத்தில் ஒரு பண்ணையாளர் கேட்டிருந்த கேள்வி, என்னோடய முயல் சரியாக சாப்பிட மாட்டேங்குது, வயிறு வீங்கி இறந்து போகுது அப்படிங்கிறதான் அவருடைய கம்ப்ளைண்ட்டு. இந்த கம்ப்ளைண்ட்டை தொடர்ந்து இன்னொரு பண்ணையாளர்கிட்டேருந்து தொலைபேசியில் கிடைச்ச ஒரு உரையாடலில் எனக்கு கிடைத்த தகவல் என்னென்னா, அவர் பண்ணையில் இதே மாதிரியான பிரச்சனையில் தினமும் 6-8 முயல்கள் வரை இறந்து போவதாகவும் அதற்கு சரியான ஒரு தீர்வும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனை நம்ம முன்னாடி கொண்டு வரப்பட்டது. இப்போ இந்த இரண்டாவதாக வந்த பண்ணையாளருக்கு நான் பதில் சொல்லும்போது முதல்ல இருந்த பண்ணையாளருக்கும் பதில் கிடச்சிரும்னு நான் நம்புகிறேன். இரண்டாவதாக பேசின பண்ணையாளர்கிட்ட நம்ம தொலைபேசியின் மூலமாக உரையாடி பெற்ற தகவல்களை இதில் நான் பகிர்ந்துக்கிறேன். அந்த பண்ணையாளர் தன்னோட முயல்களுக்கு கொடுக்குற தீவன முறை எப்படின்னா, இன்றைக்கே அவர் பண்ணையில் கோஎஃப்எஸ் புல் இருக்குது அப்படின்னா அந்த புல்லை மட்டும் ஒரு நாளைக்கு முழுவதுமாக கொடுத்துருவார். வெட்டிட்டு வந்த புல்லை தொடர்ச்சியாக 2 நாட்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தோட்டத்துக்குள்ளே போவார். போயிட்டு அதுக்கடுத்து என்ன தீவன பயிர் இருக்குன்னு பார்ப்பார். உதாரணத்துக்கு நம்ம வேலி மசாலா இருக்குன்னா வேலி மசாலா கொண்டு வந்து வச்சுருவார். வச்சுட்டு 2 நாளைக்கு தொடர்ச்சியாக வேலி மசாலா கொடுப்பார். அப்போ இதுதான் அவர் பண்ண தவறுன்னு சொல்லலாம். சாதாரணமாக பெரும்பாலான பண்ணையாளர்கள் நினைப்பது, நம்ம கையில் இருக்கிற தீவன பயிரை மொத்தமாக அறுத்து எடுத்துகிட்டு வந்து ஸ்டாக் பண்ணிக்கலாம், கிடைக்கிறத அப்படி கொடுத்துக்கிட்டே இருப்போம், கலந்து கொடுக்குறது அப்படிங்கிற விஷயத்த மறந்துடுறது. அந்த இரண்டாவதாக பேசின பண்ணையாளர்கிட்ட நம்ம உரையாடினப்ப கிடைச்ச தகவலின்படி அவர் திடீர்னு அவர் பண்ணையில் தீவனம் கொடுக்குறத ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருந்தார். என்னென்னா, வேலி மசாலையே புரதம் நிறைய இருக்குது, நான் எதுக்காக அடர் தீவனம் தனியாக கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு அவர் என்ன பண்ணார், வேலி மசாலா மட்டுமே தொடர்ச்சியாக அதிகமான அளவில் முயல்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தார். இதுதான் அவர் பண்ண சின்ன ஒரு தவறு. என்னென்னா, முயலுக்கு சரிவிகித உணவு அப்படிங்கிறது தினமும் கிடைக்க வேண்டுமே தவிர வார கணக்கில் இன்றைக்கி புரதம், நாளைக்கு கார்போஹைட்ரேட், நாளை மறுநாள் கொழுப்பு, நாளை மறுநாள் வைட்டமின் அப்படிலாம் கொடுக்க முடியாது. ஒரு தீவனம் அப்படிங்கிறப்ப அதில் எல்லாம் கலந்துருக்கும்போது வயிறு சார்ந்த உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பை நீங்கள் தான் குறைக்க முடியும். அப்போ அந்த பண்ணையாளர் பண்ண தவறு என்னென்னா, அதிகமான புரதத்தை தரக்கூடிய வேலி மசாலா கூடுதலான அளவில் ஒரே நாளில் கொடுத்து விடுவது. அதாவது பால் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால காலையிலேருந்து சாயந்தரம் வரலையும் வெறும் பாலை மட்டுமே குடிச்சிக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிட முடியாது. ஏன்னா பால் ஒரு சரிவிகித உணவுன்னு சொல்ல முடியாது. அதில் நிறைய சத்துகள் இருக்குது, நிறைய சத்துகள் இல்லாமல் இருக்குது. அப்படிங்கிறப்ப அந்த சரிவிகித உணவு அப்படிங்கிறது அவசியம் முயல்களுக்கு. இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, கூடுதலான அளவில் புரதம் குறைந்த கால அளவில் ஒரே நாளில் கூடுதலான அளவு புரதம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அந்த புரதம் நிறைந்த உணவு சீக்கம்னு சொல்லப்படுற பெருங்குடலில் போய் நிறைஞ்சி அந்த இடத்துல ஒரு அதிகமான அளவிலான வாயுவை உற்பத்தி பண்ணும். அந்த வாயு தான் சீக்கல் ப்ளோட்டுன்னு சொல்லுவோம். பெருங்குடலில் வாயு தங்கி அது ஒரு வீக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வீக்கம் தான் நீங்கள் முயல்களில் பார்க்கலாம். வயிறு வீங்கும், வெட்டி வெட்டி மிக மிக குறைந்த சமயத்துக்குள்ளே இறந்து போகும். அதுவும் குறிப்பாக கும்பல் கும்பலாக இறந்து போகும். 4-5 முயல்கள் ஒரு குரூப்பில் இருக்குதுன்னா அப்படி அப்படியே இறந்து போகும். இதற்கான காரணம் என்னென்னா சீக்கல் ப்ளோட்டுன்னு சொல்லுவாங்க. அதிகமான அளவிலான புரதம் குறைந்த கால அளவில் தரப்படுவது. அதே வேலி மசாலா ஒரு வாரமாக வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு இருக்கிறார் அப்படின்னா அதனால் பாதிப்பு வராது. அது இல்லாமல் ஷார்ட் பீரியடில் higher level of protein, higher quantity of protein, high quality protein கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாதிப்பு வருது. சரியா? அப்போ அதில் பண்ணியிருக்க வேண்டியது என்னென்னா புரதத்தை பகிர்ந்து கொடுத்துருக்கணும். அவர் யோசிச்சது என்னன்னாக்கா, நான் குறைந்த காலத்தில் இந்த வேலி மசாலா கொடுத்துட்றேன் அப்படிங்கிறது தான். இந்த பிரச்சனை தான் அந்த வயிறு ஊதி குட்டிகள் இறந்து போகுதுன்னு சொன்ன பண்ணையாளருக்குமான பதில். அதிகமான அளவிலான புரதம், அதற்கு கிடைக்க வேண்டிய அளவிலான நார்ச்சத்து கிடைக்காமல் போயிருது அப்படின்னா அந்த ஸ்க்ராட்ச் ஃபேக்டர்னு சொல்கிற விஷயம் அதுக்கு வயிற்றுல கிடைக்காம போகும்போது இயல்பாகவே அந்த காற்றை வெளியேற்றுவதற்கான வாய்ப்பையும் முயல் இழந்து முயலோட பெருங்குடலில், சீக்கம்னு சொல்லப்படுற பெருங்குடலில் கூடுதலான அளவில் வாயு தேங்கும். இப்படி தேங்குற வாயு வயிறு ஊதி அதோட மூச்சை சிரமப்படுத்தி மூச்சு விட முடியாது. வயிறு முழுவதுமாக கேஸ் நிறைஞ்சு கிடக்குது அப்படிங்கிறப்ப நார்மலாக அதால் மூச்சு எடுக்க முடியாது. ஒரு ஆக்சிஜன் ஹங்கர்னு சொல்கிற மாதிரி எல்லாம் இருந்தும் சுவாசிக்க முடியாத ஒரு சிரமத்தில் முயல்கள் இறந்து போகும். இது இல்லாமல் இன்னொரு ஒரு காரணத்தையும் சொல்லுவேன். அதிகமான புரதம் மட்டும் இல்லாமல் சமீபத்தில் முயல்கள் கொடுக்குற தீவனம் வச்சுருப்பீங்க இல்லைங்களா, தீவன பயிர் உற்பத்தி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தீவன பயிர்களை யூரியா பயன்படுத்தப்பட்டிருக்குது அப்படின்னா 4-5 நாட்களுக்கு முன்பு யூரியா பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, அதோடு சேர்ந்து தண்ணியும் பாய்ச்சப்பட்டிருக்குது அப்படின்னா அதிகமான அளவிலான நைட்ரேட்டு அந்த முயல்களோட தீவனத்தில் ஏறிடும். அந்த தீவனத்தை நம்ம முயல்களுக்கு கொடுக்கும்போது அதனாலேயும் வயிறு ஊதி குட்டிகள் இறந்து போகுது. இதுதான் பெரும்பாலான காரணம். இந்த மாதிரியான காரணங்களுக்கு சாதாரணமாக பயன்படுத்தப்படுற டைஜஸ்டிவ் டானிக்ஸ், அது பயிற்சியில் அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைஜஸ்டிவ் டானிக்ஸ், வயிறு உபிசத்தை குறைக்கிறதுக்கான டைஜஸ்டிவ் டானிக்ஸை பயன்படுத்தினாலே விடுபட்டுரும். ஆனால் அது ஒரு தற்காலிக தீர்வு தான். நிரந்தரமான தீர்வுன்னு அப்படின்னா சரிவிகித உணவு சரியான கால இடைவெளியில் கொடுக்கறது மட்டும்தான் சரியான தீர்வாக சொல்லப்படுது. அந்த தீர்வை நோக்கி தான் பண்ணையாளர்கள் நகர வேண்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.